Disclaimer, this video sponsored by buymote E-Shopping, now available in Play Store and website. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இ-ஷாப்பிங் தான். உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே இதில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கிது. ஸோ இதோட வெப்சைட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பொருளை பை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பாக ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நல்ல விதமாகவும் இருக்குது. ப்ராடக்ட்லாம் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்டில் கம்மி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது லாகின் பண்ணி இல்லைன்னா ஆப்பை டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
Anitha speaking.
Hello guys, welcome to my channel. So இன்றைக்கான வீடியோவில் ஒரு ரெண்டு சாங் நான் பாடி வச்சுருக்கேன். ஸோ அந்த சாங்கை மட்டும்தான் நான் இப்போ வந்து வீடியோவில் நான் காட்ட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ வந்ததால் இதுவும் தூசாகுது, உன்னாலதான் மனசு லேசாகுது. என் வாழ்க்கை இதுதான் கதையாக சொல்ல, உன் பேரு இல்லாம ஒரு பக்கம் இல்ல. எனக்காக உருக, என் காத திருக, வழிபாத நிலவா நீ வேணும் நெடுக. தீராத தீயாக நான போதும், திரியோர நீ தாண்டி என்னை ஈர்க்கிற.
முகமூடி படத்தில் வர்ற இந்த லவ் சாங் பாடலான்னு தோணுச்சு. ஸோ பார்க்கலாமா?
நாளே என் காலை கீற்று நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொல்லும் இன்பங்கள் நீதானடி. கண்ணம் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ. கண்மூடிடும் அவ்வேளையில் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.